வணக்கம். கடகராசி அன்பர்களுக்கான இந்த வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த வாரம் என்பது ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உள்ள இந்த ஒரு வார காலகட்டத்துக்கு. இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்தவரை நீதி நேர்மை என்று பேசக்கூடியவர்கள். இந்த வாரம் உங்களுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தோடு ஆரம்பிக்கப் போகிறது. நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியங்களில் எல்லாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கப் போகிறது. இதுவரை ஏதாவது தாமதத்தை, தடைகளை நீங்கள் சந்தித்து வந்திருந்தீர்கள் என்றால் அது எல்லாம் உங்களை விட்டு விலகப் போகிறது. உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் அலுவலகத்தில் ஒரு பதவி உயர்வு கூட உங்களுக்கு காத்திருக்கிறது. புது திருப்பங்கள் நிறைய இந்த வாரத்தில் இருக்கிறது. குழந்தைகளால் திடீர் மகிழ்ச்சி. கணவனாக இருந்தால் மனைவியால், மனைவியாக இருந்தால் கணவனால் மிகப்பெரிய பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. பெற்றோர்களின் பாச மழையில் நனையப் போகிறீர்கள். மாணவர்கள் எல்லாம் நல்ல மதிப்பெண் எடுத்து உங்களுக்கு பிடித்த கல்லூரியில் அல்லது பள்ளியில் சேர்வதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கிறது. நீங்கள் கடைக்குட்டி தொழிலாளர்களாக இருந்தீர்கள் என்றால் கூட அதிலும் உங்களுக்கு ஒரு வெற்றி மறைந்திருக்கிறது. சொந்த தொழில் அல்லது வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீர்கள் என்றால் வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புகுத்தி மிகப்பெரிய வெற்றியை பெற்று விடுவீர்கள். பொறுமையும் அதிகம் தேவைப்படக்கூடிய வாரமும் இதுதான். இவ்வளவும் நல்லதாக நடக்க வேண்டும் என்றால் நீங்கள் கொஞ்சம் அமைதியையும் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டும். பழைய வாய்ப்புகள் கூட தூசி தட்டி சிலருக்கு புதிதாக இப்பொழுது கிடைக்கும். எந்த வாய்ப்பு கிடைத்தாலும் அவற்றை மறுக்காமல் பெற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் இறைவன் எப்பொழுது யாருக்கு எதை கொடுப்பார் என்பதை யாராலும் கணிக்க முடியாது. ஆக எது கிடைத்தாலும் அதை பெற்று அதனால் ஒரு மிகப்பெரிய பலனை அடையக்கூடிய வாரமாகத்தான் கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் இருக்கிறது. சந்தோஷமாக இந்த வாரத்தை எதிர்கொள்ள தயாராக இருங்கள். இது போன்ற அற்புதமான பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.